أشهد أن محمدا رسول الله.
மேல வந்து உட்கார முடியல, சின்னமா இருக்கா, அழுத்து.
حي على الصلاة.
மேல உட்கார்றீங்களா? இல்ல இல்ல, இங்கனே இல்ல, நீ உட்காந்துங்க. நான் மேல ஏறி நல்லா உட்காந்துக்கிறேன், நீங்க உட்காந்துக்கிறீங்களா? இல்ல, இங்கனே உட்காந்துங்க. போ போ. இல்ல, நான் இங்க உட்காந்துக்கிறேன், நல்லா மேல ஏறி.
حي على
நீங்க உட்காந்துக்கிறீங்களா கீழே? கீழே வேண்டாம்மா, இதே போதும்ல.
الصلاة. حي على الفلاح. حي على الفلاح.
வேணாம்மா, வேணாம், வேணாம். நேரமா டீயை கொடுத்து வா, அம்மாட்டி வாந்தி வந்து இருக்கிறாங்க. அதே
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
அல்ஹம்துலில்லாஹ், இஷாவினுடைய தொழுகை நிகழ்வு முடிந்ததற்கு பிறகு நேரம் கொடுக்கப்பட்டு இக்காமத் சொல்லப்படும். இப்பொழுது நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற சிந்தாமணிப்பட்டி சவுதியா கல்வி குழுமங்களின் தாளாளர் மற்றும் முதல்வருமாகிய அல் பத்ர் ஹஜ் சர்வீஸ் அதனுடைய தாளாளர், பல ஹஜ்ஜுகளை செய்து முடித்திருக்கக்கூடிய பல நபர்கள் ஹஸ்ரத் அவருடைய ஹஜ் சர்வீஸிலே செல்வதற்கு ஆர்வமாக இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை வழங்கக்கூடிய அமைதி தூதுவர் என்கின்ற பட்டத்திற்கு மிக பொருத்தமான ஃபாரூக் ஹஸ்ரத் அவர்கள் சொன்னதை போன்று சிவகங்கை மாவட்ட ஜமாத்துலமா சபையின் ஏற்பாட்டிலே மாநில ஜமாத்துலமா சபையினுடைய இளம் உலமாக்களுக்கான நிகழ்வில ஹஸ்ரத் அவர்கள் மக்காவிலே உம்ராவிலே இருந்தார்கள். இந்த நிகழ்விற்காக மட்டும் அங்கிருந்து வருகை தந்துவிட்டு உடனே கிளம்பி விட்டார்கள். பொறுப்பு நாம் ஏற்றுக்கொண்டோம், ஒப்புக்கொண்டோம், வாதாவிற்கு மாறு செய்யக்கூடாது, அதற்கு எவ்வளவு செலவானாலும் சரியே என்கின்ற அடிப்படையில மிகச் சிறப்பான முறையிலே வழிகாட்டுதலை தருவதற்காக வேண்டியே அங்கிருந்து வந்து விட்டு சென்றவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று பல
வரமாட்டேங்குது, அழுகுது. வச்சிருந்தேன்,
வேலைகளுக்கு மத்தியிலே நமக்காக இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா மாபெரும் கிருபை அவர்கள் இங்கு வருகை தந்தது, நமக்காக அவர்கள் பேசுவது, அவர்களுடைய கரங்களால் நம்முடைய மாணவிகள், அவருடைய பெற்றோர்களுடைய சகோதரர்கள் சனது வாங்குவது மிகப்பெரிய ஒரு பொருத்தமான ஒன்று. இப்பொழுது தங்களுக்கு முன்னால் ஹசரத் அவர்கள் சிறப்புரை வழங்குவார்.
ஆ அப்பா
السلام عليكم ورحمة الله وبركاته.
அழுத்துது.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى عز وجل في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، والله يهدي من يشاء إلى صراط مستقيم. وقال الله تعالى أيضا: إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الطهر نصف الإيمان، أو كما قال عليه الصلاة والتسليم رسول الله صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. فيها حرز الحماية، لطف الوقاية، عين العناية، بركة الكفاية، سر الولاية، وافر العطايا، وعلى آله وصحبه في كل أمر وغاية. صلى الله على حبيبه سيدنا محمد صلى الله عليه وآله وصحبه وسلم. جزا الله عنا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله.
அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, நம் உயிரில் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் சொன்னவனாக உங்களுக்கு முன்னால் அல்லாஹ் அவன் விரும்பியபடி நல்ல பல செய்திகளை பதிவு செய்கின்ற நற்பாக்கியத்தை தந்தருள வேண்டும் என்று துஆ செய்தவனாக, அதை கொண்டு நாம் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற துஆவோடு நான் என் வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد مبارك وسلم. சங்கிக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சிவகங்கை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா இன் பொறுப்பாளர்களே, காரைக்குடி வட்டார ஜமாஅத்துல் உலமாவின் பொறுப்பாளர்களே, சிவகங்கை மாவட்டத்தின் தமிழ்நாடு அரசு காதி ஹசரத் பெருந்தகை அவர்களே, இந்த அற்புதமான மனாருல் மஅரிஃபா என்ற இந்த கலைஞான கூடத்தின் நிறுவனர், நம்முடைய கண்ணியம் மிகுந்த ஆசிரியர் பெருந்தகை, இந்த மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் அருமை சகோதரர் அவர்களே, அருமையான உலமாக்களே, சபையோர்களே, சங்கை மிகுந்தோர்களே, சன்மார்க்க காவலர்களே, சமுதாய புரவலர்களே, வணிக பெருமக்களே, வள்ளல்களே, புத்திமான்களே, அறிவுஜீவிகளே, எங்களை போன்றவர்கள் நாடறிவதற்கு காரணமான எங்கள் மிகுந்த மரியாதைக்குரிய தாய்மார்களே, அன்பு சகோதரிகளே, அருமை பெண் பிள்ளை செல்வங்களே, இன்றைய தினத்தில் பட்டம் பெற இருக்கின்ற சங்கை மிகுந்த ஆலிமாக்களே, மழலை செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லோருமாக சேர்ந்து ரமதான் நெருங்குகின்ற இந்த நேரத்திலே பரக்கத்துகளை தா அல்லா என்று கேட்க சொல்லி கேட்டு பரக்கத்துகளை பெற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே இப்படி ஒரு பரக்கத்தான மஜ்லிஸில் நாம் அமர்ந்திருப்பதற்கும் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை நாம் போற்றி புகழ்ந்து நன்றி கூறி, வாழ்க்கையெல்லாம் இது போன்ற நற்பயன் மிக்க நல்ல கூட்டங்களில் கூடுகின்ற நற்பேச்சினை எங்களுக்கு அல்லாஹுவே நீ வழங்க வேண்டும் என்ற துஆக்களோடு நாம் இந்த கூட்டத்தை சங்கைப்படுத்துவோமாக.
அருமையானவர்களே, அல்லாஹ் நம்மை இந்த முழு மனித சமுதாயத்திற்கே பொறுப்புள்ளவர்களாக ஆக்கியிருக்கிறார். நாம் சரியாக இருப்போம் என்று சொன்னால் இந்த மனித சமூகமே சரியாக இருக்கும். மனித சமூகம் சரியாக இருக்கின்ற ஒரு பெரும் பொறுப்புக்கு இந்த உம்மத்தை முஸ்லிமா காரணமாக இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் சுருக்கமான எண்ணிக்கையில் இருந்தவர்கள் தான். ஆனால் அவர்களெல்லாம் இந்த உம்மத்தை முஸ்லிமாவின் பொறுப்புதாரிகளாக இருந்தார்கள். இன்று நாம் நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் நம்மிடத்தில் பலகீனங்களின் காரணத்தால் இந்த காலத்தில் அப்படியெல்லாம் இருக்க முடியாதே என்று நாமாகவே நம்முடைய உள்ளத்தில் ஷைத்தான் ஏற்படுத்திய அந்த சிந்தனைகளை காரணமாக்கி நம்முடைய வியாபாரமாகட்டும், நம்முடைய குடும்பமாகட்டும், நம்முடைய கொடுக்கல் வாங்கல்களாகட்டும், நம்முடைய எல்லா விஷயங்களிலுமே நாம் ரொம்பவும் பலகீனப்பட்டு போய்விட்டோம். இது ரொம்பவும் வருத்தத்திற்குரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த காரைக்குடியில் இந்த காட்டுத்தலை வாசலில் மாஷா அல்லாஹ் இந்த இளம் உலமாக்கள் செய்திருக்கின்ற இந்த முயற்சி பாராட்டுதற்குரியது. அல்லாஹ் இதை வளர்த்து கொடுக்க வேண்டும். பல பெயர்களில் ஹிஃப்துடைய மதரசாவும் மக்தபுடைய மதரசாவும் பெண்களுக்கான இந்த அற்புதமான இந்த மதரசாவும் இந்த ஊரிலே பல மதரசாக்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த செய்திகளை எல்லாம் கேட்ட பொழுது இந்த மாவட்டத்திலும் பல மதரசாக்கள் இருக்கிறது என்றெல்லாம் நான் அறிந்த பொழுது ரொம்பவும் மன மகிழ்வாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன். அருமையானவர்களே, நாம் எல்லோரும் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். நாம் என்ன உறுதிமொழி எடுப்பது என்று சொன்னால், இந்த உம்மத்திற்கு கிடைத்த பல சிறப்புகளில் மிகவும் சிறப்பானது குர்ஆனுடைய இந்த உம்மத். இதற்கு முன் யாருக்குமே கிடைக்கவில்லை. மற்ற வேதங்களும் ஏடுகளும் கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் அதுவெல்லாம் கிதாபுல்லாஹாக தான் பெற்றுக் கொண்டார்கள். சுருக்கமாக நான் செய்திகளை சொல்ல வேண்டும். நமக்கு மட்டும்தான் கலாமுல்லாஹ் கிடைத்திருக்கிறது. கிதாபுல்லாஹுக்கும் கலாமுல்லாஹுக்கும் என்ன வித்தியாசம்? கிதாபுல்லா அல்லாஹுவால் தரப்பட்டது, எழுத்து வடிவமாக அல்லது சொல் வடிவமாகவெல்லாம் வந்ததுதான். நேரடியாக அல்லாஹுவே சொன்னானா என்றால் இல்லை. கலாமுல்லாஹ் ஒன்று மட்டும்தான் அல்லாஹ்வே நேரடியாக சொன்னது. இந்த வாக்கியம் இந்த உம்மத்திற்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. எனவேதான் அல்லாஹ்வே இதை கொடுத்ததால், அவன் வார்த்தைகளாகவே அது இருப்பதால் தான் அதை பாதுகாக்கின்ற பொறுப்பையும் அவனே வைத்துக் கொண்டான்.
இதற்கு முன்னுள்ளவர்களுக்கு கிதாபுல்லாக்களை அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். அதை மனனம் செய்தவர்கள் ஓரிரண்டு பேர் தான். தௌராத்தை மனனம் செய்தது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அதற்கு உசைர் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வின் மகன் என்று சொன்னார்கள். வகாலத்தில் உசைர் இப்னுல்லாஹ், வகாலத்தில் யஹூது உசைர் இப்னுல்லாஹ். யூதர்கள் எல்லாம் இப்படி சொல்லுகின்ற நிலை ஏன்? அந்த வேதத்தை மனனம் செய்திருந்ததால் மட்டுமே. பொதுவாக மற்றவர்கள் மனனம் செய்ய முடியவில்லை. ஜபூரையும் ஒரு சிலர், இஞ்சிலையும் ஒரு சிலர், ரொம்பவும் குறுகிய எண்ணிக்கையில் தான் அவர்களெல்லாம் இருந்தார்கள். ஆனால் இந்த அல் குர்ஆன் உலகமெல்லாம் வாழ்கின்ற மனித சமூகத்தின் கோடான கோடி பேர்களின் உள்ளத்தில் இது இருக்கிறது. அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள் எல்லாம் தோற்று போனார்கள். என்ன காரணம்? இது குர்ஆன் மனித உள்ளத்திலே இருக்கிறது. இதை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக் கொண்டார். அதனுடைய வார்த்தைகளை பாதுகாக்கின்றான், கருத்து கருவூலங்களை பாதுகாக்கின்றான், அது இறங்கிய தர்த்தீல் முறையையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். எத்தனை வடிவமாக அது ஓதப்பட்ட நிலையில் இறங்கியதோ அதுவெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. கியாமத் வரை இது பாதுகாக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இந்த பெண்மக்கள் எல்லாம் அதனுடைய கருத்து கருவூலங்களை, சட்டங்களை, இலக்கண இலக்கியங்களை எல்லாம் படித்து, அதனுடைய அர்த்தங்களையும் முடிந்தளவு படித்து, அதை சார்ந்திருக்கின்ற விளக்கமாக வந்திருக்கின்ற நபிமொழிகளையும் எல்லாம் படித்து இங்கு பட்டம் பெறுகிறார்கள். வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. அல்லாஹ் அவர்களை வளமாக்கி தருவானாக, சிறப்பாக்கி செழிப்பாக்கி தருவானாக என்ற துஆக்களை நான் இந்த நேரத்தில் செய்வது என் மீது கடமை என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஆங்கில கல்லூரிகளில் படிக்கின்றவர்களும் அவர்களுக்கு பெயர்களுக்கு பின்பு சில பட்டங்களை போட்டுக் கொள்வதும் பெருமை என்று நினைக்கின்ற இந்த காலத்தில் நாம் அதை வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது வேண்டும் தான். ஆனால் அதனால் பயன் என்ன என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். பயனுள்ளதைத்தானே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. இது எப்பொழுது கேட்க சொல்லுகிறார்கள்? கேட்டவுடன் உடனே தருகின்ற தருணத்திலே ஜம்ஜமுடைய அந்த